மாரிதாஸ் வந்து ஒரு உருட்டு உருட்டுறாப்புல. என்னென்னா சூர்யா வந்து உருட்டுறாராம், அப்புறம் திமுககாரங்க ரொம்ப நாளாக உருட்டிகிட்டு இருக்காங்களாம். என்ன உருட்டுனா வந்து கைரிக்ஷா ஒழித்தது வந்து Kalaignar னு சொல்கிறாங்களாம். அது இல்லாமல் வந்து அதை நூற்றாண்டு விழாவில் பேசியிருந்தார் சூர்யா, அது குறித்து பேசுகிறார். இந்த உருட்டை இன்னைக்கு உடைக்க போகிறான். உண்மையே கைரிக்ஷாவை Kalaignar ஒழிக்கல போல அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அவர் ஏதோ சொல்ல போகிறாரு கருத்து, இதெல்லாம் ஆராய்ச்சிலாம் வேணால் பண்ணிக்கங்க, திமுககாரங்களா இருங்க யார் வேணாலும் பண்ணிக்கங்க, அந்த அளவுக்கு பேசினாப்புல. இவன் என்ன தெரியுமா சொல்கிறான், கைரிச்சா ஒழிச்சாரா ஒழிக்கலையான்னு கேள்வி கேட்டால் அவரை சூர்யா சொல்லியிருக்காரு ஒரு ஆண்டுலேருந்து ஒரு ஆண்டு வரையும் அந்த படத்தில் வசனம் எழுதுனாரு, அதுலேருந்து அதை மாதிரி ஒழிச்சு காமிச்சாருன்னு அப்படி அவர் ஆண்டு சொல்லியிருக்காருல்ல, அந்த ஆண்டு தப்பாக இருக்கான். ஒழிச்சாரா ஒழிக்கலையா உனக்கு கேள்வி அதுதான் கைரிச்சாவை. அதுக்கு பதில் இல்லை அந்த நாய்க்கு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு வச்சிங்களா, கைரிச்சா இழுக்கிறவங்களுக்கு கைரிச்சா சொந்தம் கிடையாது, அதனால் அதை சைக்கிள் ரிக்ஷாவை மாற்றி கொடுத்தா அதுக்கு லாபம் யாருக்குன்னா வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓனருக்கு தான் ஆகும், அதை ஓட்டுறவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாப்புல. ஏன்டா மெண்டலா நீ? மேல்மண்டை காலி ஆகிடுச்சா உனக்கு? இப்போ சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுனது யார்? அவங்களுக்கு லாபம் தானே? கையால் போட்டு தோளில் போட்டு சுமந்து இழுத்துட்டு போனவங்களுக்கு அதை மிதிக்கிறாங்களே ஏறி, அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் தானே? அதானே அதை ஒழிச்சிருக்காரு. கைரிச்சாவை ஒழிச்சாரா ஒழிக்கலையான்னு கேள்வி கேட்டால் அதுக்கு ஓனர் யார், அதுக்கு தொழிலாளி யாருன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ. அடுத்த பாயிண்ட் என்ன தெரியுங்களா, 20 லட்ச ரூபா ஒதுக்குறாங்களா அதுக்கு, அதில் 3 லட்ச ரூபா தான் செலவானிச்சான். இவனே கணக்கு எடுத்துக்கிறான், இவனே சொல்கிறான் இதெல்லாம் வந்து சர்க்காரி கமிஷனில் வருது அப்படின்னு இவனே சொல்கிறான். அதுக்கு ஆதாரத்தை ஒன்றும் காட்ட மாட்டான் பார்த்துங்க. இவன் வதந்தின்னு ஒரு குடோன்னு தானே வச்சிருக்கிறான், அதில் என்னென்ன வதந்தியாக இருக்கோ இல்லை மற்ற கட்சிக்காரன் என்னென்ன கிளப்பி விட்ருக்கானோ அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கான் பார்த்துங்க. அதாவது கைரிச்சா ஒழிச்சாரா ஒழிக்கலையா அதை கேள்வி கேட்டால் அதுக்கு பின்னாடி நடந்த அரசியல்லாம் பேசிகிட்டு இருக்கிறான். சரி இப்படி வச்சுப்போம், ஜெயலலிதா அம்மா வந்து லேப்டாப் கொடுத்தாங்க, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு முதல் முதலாக லேப்டாப் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா, பெருமையாக பேசலாம். அதை கொண்டு வந்து இல்லை இல்லை அதுக்கு டெண்டர் இருக்குதுல ஊழல் இருக்குது அதனால் அவங்க லேப்டாப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி தான் இவன் என்னன்னா கைரிக்ஷா ஒழிச்சது வந்து கைரிச்சாலாம் ஒழிக்கல, அதுக்கு பின்னாடி நடந்த அரசியல் பேசிகிட்டு இருக்கிறான். மெண்டலடா நீ. இந்த மாரிதாஸ் மான சங்கி இருக்குல்ல, கடைசி வரையும் அவதூறு தான் சொல்லுதே தவிர அவர் கைரிச்சா ஒழிச்சாரா ஒழிக்கலையாங்கிறதுக்கு பதிலே சொல்ல பார்த்துங்க. இவன் ஆரம்பத்தில் என்ன சொன்னான், இவங்க உருட்டுற உருட்டலாம் இன்னைக்கு உடைக்கிறேன் இன்னைக்கு உடைக்கிறேன்ட்டு வந்தான். ஏன்டா மெண்டலு நீ உருட்டிக்கிட்டு இருக்கிற, கைரிச்சா அவர் ஒழிச்சாரா ஒழிக்கலையா, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்லைங்க அவர் ஒழிக்கலைங்க, எம்ஜிஆர் ஒழிச்சாருங்க, ஜெயலலிதா ஒழிச்சாருங்க, காமராஜர் ஒழிச்சாருங்க, அப்படி ஏதாவது ஒரு பேரை சொல்ல போறான்னு நினச்சி தான் நான் பார்க்குறேன் முழுசா. இவன் கடைசியாக வந்து அதுக்கு பின்னாடி நான் அந்த அரசியலை பேசிகிட்டு இருக்கிறான், அதுக்கு ஒதுக்குற நிதியை பற்றி பேசுகிறான். அப்புறம் வந்து அவர் சூர்யா சொன்ன வருடம் தப்பாக இருக்கான்.